விதிவிலக்காக அவர் குறைந்த அளவான ஓட்டம் கூட ஆட்டம் இழந்திருக்கிறார். சூரியகுமாரினுடைய அணித்தலைமை நீடிக்குமா என்பது இந்த போட்டியினுடைய வெற்றியை பொறுத்து தான் இருக்கிறது. ஆனால் இந்தியாவுடைய ஆரம்பம் மோசமாக இருக்கிறது.
அதாவது துடுப்பாட்டத்தில் பொறுத்த வரைக்கும் இந்திய அணி இன்றைக்கு ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்னு தான் எல்லாராலையுமே எதிர்பார்க்கப்பட்டது. மறுபுறம் நீங்க ஏற்கனவே கதைக்கும் போது சொன்ன மாதிரி பாகிஸ்தான் தன்னுடைய துடுப்பாட்டத்தில் இல்லாமல் இந்த தொடர்ல முழுவதுமே பார்க்கும்போது பந்து வீச்சால தான் இவ்வளவு தூரம் வந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இன்றைய போட்டியிலும் பந்து வீச்சுல கலக்கிட்டு இருக்கிறாங்க பாகிஸ்தான் பந்து வீச்சாளர்கள். அதுலயும் முக்கியமா மிக முக்கியமான முதல் 3 விக்கெட்டுகளையும் வந்து வீழ்த்தி இருக்கிறது பாகிஸ்தான் அணிக்கு மிகப்பெரிய ஒரு பலத்தை சேர்த்திருக்குது. அதிலும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு குறைந்த ஓட்ட எண்ணிக்கையில, அதாவது ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களுடைய அந்த ஒரு பார்ட்னர்ஷிப் அப்படின்றது மிக முக்கியமா இருந்திருக்க வேண்டிய ஒரு மேட்ச் இது. ஆனாலும் இன்றைக்கு அதை வந்து தகர்த்தி இருக்கிறாங்க அப்படின்னும் போது பாகிஸ்தானுக்கு வந்து வெற்றி வாய்ப்புகள் இப்பொழுது அதிகரிச்சிருக்கிறது.
பாகிஸ்தானின் ஆரம்ப இணைப்பாட்டம் 84 ஓட்டங்கள். ஆனால் இந்தியாவை எடுத்துக்கொண்டால் அந்த இணைப்பாட்டம் இரட்டை இலக்கங்களை கூட கடக்கவில்லை. அந்த அளவுக்கு மோசமாக இருந்தது. அபிஷேக் சர்மா இந்த தொடர் முழுவதும் நம்பிக்கை கொடுத்தவர் இந்த இன்னிங்ஸிலே ஏமாற்றி இருக்கிறார். அவருக்கு இன்னும் 11 ஓட்டங்கள் தேவைப்பட்டது. 20க்கு 20 தொடர் ஒன்றிலே அதிகூடிய ஓட்டங்களை பெற்ற வீரர் என்ற சாதனையை, இந்திய வீரர் என்ற சாதனையை படைப்பதற்கு விராட் கோலி தான் 319 ஓட்டம் கூட முதலாம் இடத்திலே இருக்கிறார். இன்று அவர் 11 ஓட்டங்களை கடந்திருந்தால் அந்த சாதனையை, விராட் கோலியுடைய சாதனையை தகர்த்திருக்கலாம். ஆனால் 5 ஓட்டம் கூட அவர் ஆட்டம் இழந்திருக்கிறார். எதிர்பார்க்கப்பட்ட சுப்மன் கில் 12 ஓட்டங்கள், சூரியகுமார் யாதவ் அணியினுடைய தலைவர் மீண்டும் ஒரு ஓட்டத்தோடு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கிறார். ஷேன் ஷா அஃப்ரிடி நல்ல ஆரம்பத்தை கொடுத்திருக்கிறார். ஃபஹீன் அஷ்ரப்பும் சிறப்பாக பந்து வீசுகிறார். இது இந்திய அணியினுடைய பவர் பிளே ஆட்டங்களில் படுமோசமான ஒரு ஆரம்பமாக இருக்கிறது. இந்தியா 147 என்ற இலக்கை எட்ட வேண்டும். இப்போது இருக்கிற விஷயம் என்னவென்று சொன்னால் கிரிஜா, இந்திய அணியினுடைய மத்திய வரிசை துடுப்பாட்ட வீரர்கள் கை கொடுக்க வேண்டும். சஞ்சு சாம்சன் ஏற்கனவே இந்த தொடரில் ஒரு அரை சதம் கடந்திருக்கிறார். திலக் வர்மாவும் இந்த போட்டித் தொடரிலே ஒரு அளவுக்கு சிறப்பாக ஆடியிருக்கிறார். இப்போது களத்தில் இருக்கின்ற சஞ்சு சாம்சன், திலக் வர்மா, அடுத்ததாக வரப்போகின்ற சிவம் துபே, ரிங்கு சிங், அக்ஷார் பட்டேல் இவர்களின் துடுப்பாட்டத்தை பொறுத்து தான் இந்தியாவினுடைய வெற்றி என்பது தங்கியிருக்கிறது. நிச்சயமாக இந்த திலக் வர்மாவுக்கும் சஞ்சு சாம்சனுக்கும் இடையில் ஒரு நல்ல இணைப்பாட்டம் வேண்டும். அந்த இணைப்பாட்டம் இருந்தால் மாத்திரமே இந்தியாவுக்கு வெற்றி சாத்தியப்படும்.
இப்போ சஞ்சு சாம்சன் மற்றும் திலக் வர்மா ஆகியோர் களத்துல விளையாடிட்டு இருக்காங்க. என்ன மாதிரி இந்த ஓட்ட எண்ணிக்கையை தொடர்ச்சியா கொண்டு போக போறாங்க? இதை ஓட்ட எண்ணிக்கை பெறது அப்படின்றதையும் தாண்டி விக்கெட்டுகளை வந்து தம்வசம் வைத்திருக்கணும், பறிகொடுக்காம இருக்கணும், காப்பாத்தி கொள்ளணும் அப்படின்றது இந்த ஒரு நிலைமையில மிக முக்கியமான ஒரு வேலையா இந்தியாவுக்கு இருக்கும். அதனால விக்கெட்டுகளை பறி கொடுக்காம இருக்கிறது மிக முக்கியமான ஒரு விடயம். இதையும் தாண்டி நம்ம இன்றைக்குரிய போட்டியில வந்து சில சர்ச்சைகள் எதுவுமே இல்லாம விளையாடிட்டு இருக்கிறாங்க. யாரும் யாரையும் சீண்டல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இருந்தாலுமே கூட நம்ம சில சில விஷயங்களை வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. அவங்க வந்து ஏற்கனவே இப்போ கடந்த மேட்ச்ல மாதிரி இந்த ஃபிளைட் கிராஷ் எல்லாம் வந்து சைகை மூலமாக காட்டியிருந்தாங்க இல்லையா?
அதாவது அந்த மாதிரியான எந்த விதமான விஷயங்களும் இல்லை. காரணம், அப்படி நடந்து கொண்டதற்காக பாகிஸ்தான் வீரர்களுக்கும் இந்திய வீரர்களுக்கும் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் நிபந்தனையும் விதிக்கப்பட்டிருக்கிறது. நாட்டையோ அல்லது அரசியல் ரீதியாகவோ மக்களை சீண்டும் விதத்திலோ வீரர்களை சீண்டும் விதத்திலோ நடந்து கொள்ளக்கூடாது என்பது கடுமையான ஒரு விதிமுறையாக இருக்கின்ற காரணத்தினால்
அதையும் தாண்டி இன்றைய போட்டியில ஒரு சம்பவம் அப்படி நடந்தது. ஜஸ்பிரித் பும்ரா அவர்கள் வந்து ஹாரிஸ் ரவுஃபோட விக்கெட்டை வந்து கைப்பற்றும் போது, கைப்பற்றினதுக்கு பிறகு அந்த பிளைட் கிராஷ் வந்து செய்து காட்டியிருந்தாரு. அது வந்து இப்போ சர்ச்சைக்குரிய விடயமாவும் சமூக வலைதளங்கள் இப்போ பேசப்பட்டு கொண்டிருக்கு. ஏற்கனவே வந்து இப்படியான விஷயம் ஒரு சர்ச்சையா மாறினது. அதற்கு வந்து தண்டனையெல்லாம் கூட கொடுக்கப்பட்டது. அப்படியெல்லாம் இருந்துமே கூட தண்டனைனா என்னது, அபராதம் விதிக்கப்பட்டிருந்தது.
அபராதம் விதிக்கப்பட்டது. அது நேரம் அவர்களுக்கு அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டது, இப்படி நடந்து கொள்ளக்கூடாது என்று.
ம் ம்
ஆனால் பும்ராவிடமிருந்து அதை யாரும் எதிர்பார்க்கவில்லை.
ம்
பும்ரா அதற்கு நிச்சயமாக ஒரு விளக்கம் கொடுக்கத்தான் போகிறார். இது அதை காரணம் காட்டவில்லை, அதற்காக செய்யவில்லை, ஏதோ ஒன்று சொல்லத்தான் போகிறார்.
ம்
ஆனால் ஒரு சிரேஷ்ட வீரராக இருக்கக்கூடிய பும்ரா அப்படி செய்திருக்க கூடாது என்பது கிரிக்கெட் ரசிகர்களின் எதிர்பார்ப்பு.
ம்
இப்போது களத்தில் இருக்கிற சஞ்சு சாம்சனாக இருக்கலாம், திலக் வர்மாவாக இருக்கலாம், இருவருமே 20க்கு 20 போட்டிகளில் சதங்களை கடந்த வீரர்கள், சிறப்பாக ஆடக்கூடியவர்கள். இன்று அவர்களுடைய துடுப்பாட்டத்தை காட்டக்கூடிய ஒரு நல்ல களம் கிடைத்திருக்கிறது. இதற்கு முதல் அபிஷேக் சர்மாவும் சுப்மன் கில்லும் போட்டியை முடித்து விடுவார்கள்.
ம்
இவர்கள் வந்து ஒரு சில ஓட்டங்களை பெறும்போது போட்டி முடிந்துவிடும். ஆனால் இன்று போட்டியை முடித்து வைக்க வேண்டிய தேவை இந்த இருவருக்கும் இருக்கிறது.
ம்
சஞ்சு சாம்சனுக்கு ஒரு நிரந்தரமான இடம் வேண்டும் 20க்கு 20 அணியிலே. அதை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு போட்டியாக இருக்க போகிறது. திலக் வர்மாவுக்கும் இந்த போட்டியிலே சிறப்பாக ஆடுகின்ற பட்சத்தில் தொடர்ந்து 20க்கு 20 அணியிலே அவர் நீடிக்கலாம். திலக் வர்மா ஒரு துடுப்பாட்ட வீரர் மாத்திரமல்ல, அவர் பந்து வீசவும் கூடியவர்.
ம் ம்
சில போட்டிகளில் பந்து வீசியிருக்கிறார். இன்றும் சில ஓவர்களை அவர் வீசியிருந்தார்.
ம்
ஒரு பந்து வீச்சாளராகவும் துடுப்பாட்ட வீரராகவும் அபிஷேக் சர்மா எப்படி அவ்வப்போது செயற்படுகிறாரோ அதே போல திலக் வர்மாவும் செயற்பட்டு வரார். இந்தியாவுக்கு நல்ல சகலதுறை ஆட்டக்காரர்கள் கிடைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்று இந்த 120 பந்துகளில் 147 என்ற இலக்கை அடைவதற்கு நிதானத்தோடு பொறுமையும் தேவைப்படுகிறது இந்தியாவுக்கு. இறுதி நேரத்தில் அடித்தாட ரிங்கு சிங், அக்ஷார் பட்டேல், சிவம் துபே போன்றவர்கள் இருப்பதன் காரணமாக இப்போது கொஞ்சம் மெதுவாக ஓட்டங்களை ஆறுதலாக குவிக்க வேண்டும். காரணம், இன்னும் அப்ரார் அகமது, அதே நேரம் ஷெய்ம் ஆயிப் போன்ற சுழல் பந்து வீச்சாளர்கள் பந்து வீச அழைக்கப்படவில்லை.
ம்.
எனவே அவர்கள் வருகின்ற போது இன்னும் அதிகமாக நிதானமாக ஆட வேண்டிய நிலைமை இந்தியாவுக்கு இருக்கிறது.
கடந்த நேரலையில வந்து நான் ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தது என்னன்னா, இன்றைக்கு வந்து அபிஷேக் சர்மா எத்தனை ஓட்டங்களை பெறுவார் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க அப்படின்னு கேட்கலான் இருந்தேன்.
ம்
ஏன்னா இன்னைக்கு நாள் முழுக்க காலையில இருந்து நம்ம வந்து சமூக வலைதளம் பக்கம் போனோம் அப்படின்னா இன்னைக்கு அபிஷேக் சர்மா எத்தனை ஓட்டங்களை பெறுவார்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு பலரும் கேள்வி எழுப்பியிருந்தாங்க.
ம் ம்
அந்த எதிர்பார்ப்பு எல்லார் மத்தியிலுமே இருந்தது. இப்போ அந்த அந்த கேள்வியை நான் கேட்கறதுக்கு முன்னாடி அவர் ஆட்டம் இழந்துட்டார் அப்படின்றதால எல்லாருக்குமே அது ஒரு ஏமாற்றம் தான். முக்கியமா சொல்லணும் அப்படின்னா இந்திய ரசிகர்களுக்கு போட்டி வந்து கைவிட்டு போயிருச்சு அப்படின்ற ஒரு நிலைமைக்கே வந்துட்டாங்க. மிக முக்கியமான 3 விக்கெட்டுகளை வந்து பறிகொடுத்ததால.
இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் என்ன மாதிரி போட்டி போக போகுது. கடைசி நேரம் வரைக்கும் இது போக போகுது இந்த போட்டி அப்படின்றாலும் ஃபயரா இருக்க போகுது, நெருப்பா இருக்க போகுது அப்படின்றத நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கலாம்.
இதற்கு முதல் இலங்கைக்கு எதிரான போட்டியிலே இந்தியா சூப்பர் ஓவர் வரைக்கும் சென்று வெற்றி பெற்றிருந்தது. இன்றைய போட்டியும் சூப்பர் ஓவர் வரைக்கும் செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. எதுவும் நடக்கலாம். அபிஷேக் சர்மா இன்று பெற்றுக்கொண்ட 5 ஓட்டங்களோடு சேர்த்து இந்த ஆசிய கிண்ணத்திலே மொத்தமாக 314 ஓட்டங்களை அவர் குவித்திருக்கிறார். எனவே அதிக ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவர்களுக்கான அந்த விருது அவருக்கு தான் செல்ல போகிறது. குல்தீப் யாதவுக்கு 17 விக்கெட்டுகளை சாய்த்தமைக்காக அவருக்கும் அதிக விக்கெட்டுகளை சாய்த்தவருக்கான விருது செல்ல போகிறது. ஆனால் இந்த தொடர் முடிவடைந்தவுடன் வெளியாக இருக்கின்ற ஐசிசியுடைய 20க்கு 20 தரவரிசையிலே அபிஷேக் சர்மா இப்போது இருக்கின்ற அந்த முதலிடத்தை தக்க வைத்துக் கொண்டு போகிறார். குல்தீப் யாதவ் மிகப்பெரிய ஒரு உச்சம் காணப்போகிறார். இப்போதைக்கு 20க்கு 20 தரவரிசையிலே பந்து வீச்சாளர்களை எடுத்துக்கொண்டால் வருண் சக்கரவர்த்தி முதலாம் இடத்தில் இருக்கிறார். இப்போது வருண் சக்கரவர்த்திக்கும் குல்தீப் யாதவுக்குமான போட்டி நிலைமை அதிகமாக இருக்கிறது. பார்க்கலாம் இந்த தொடருடைய அடுத்த சாதனைகள் எப்படி வரப்போகிறது, இந்தியா எத்தனை ஓவர்களில் இலக்கை அடைய போகிறது என்று காத்திருந்து நாங்கள் தெரியலாம். மீண்டும் ஒரு லைவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி.